தலைமை ஆசிரியையுடன் ஆர்டிஓ தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இதோட காரணம் பாத்தீங்கன்னா மகளின் காதலால எடுத்த விபரீத முடிவு தான். நமது சேனல்ல பாத்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற நியூஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். நாமக்கல் அருகே வட்டார போக்குவரத்து அலுவலர் அரசு பள்ளி தலைமை ஆசிரியரான தனது மனைவியுடன் ரயில் முன்பு பாய்ந்து தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில மகள் திருமண விவகாரம் தொடர்பாக இருவரும் தற்கொலை செய்து கொண்டதாக அதிர்ச்சி தகவலும் வெளியாகியிருக்கு. நாமக்கல் மட்டுமல்லாது தமிழகம் முழுவதுமே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த தற்கொலை சம்பவம் திருச்சி பணியாற்றி வந்த வட்டார போக்குவரத்து அலுவலர் அரசு பள்ளி தலைமை ஆசிரியையுமான தனது மனைவியுடன் ரயில் முன்பு விழுந்து தற்கொலையும் செய்து கொண்டிருக்காங்க. இந்த தற்கொலை சம்பவம் தான் பதைப்பதைக்கும் வச்சிருக்கு. இதோட பின்னணியும் வெளியாகி இருக்கு. நாமக்கல் தில்லைபுரம் பகுதியைச் சேர்ந்த 54 வயதான சுப்பிரமணி இவர் பாத்தீங்கன்னா திருச்சியில இருக்கக்கூடிய வட்டார போக்குவரத்து அலுவலகத்துல பறக்கும் படை பிரிவுல போக்குவரத்து அலுவலராக பணியாற்றி வந்திருக்காரு. அந்த 6 மாதங்களுக்கு முன்பு வரை சங்ககிரி வட்டார போக்குவரத்து அலுவலகத்துல பணியாற்றிய அவர் கடந்த ஜனவரி மாதம் தான் திருச்சிக்கு டிரான்ஸ்பர் ஆகி வந்திருக்காரு. இவருடைய மனைவி பிரமிளா ஆண்டாபுரம் ஊராட்சி தொடக்க பள்ளியில தலைமை ஆசிரியராக பணியாற்றி வந்திருக்காங்க. இந்த நிலையில தான் திருச்சி வட்டார போக்குவரத்து அலுவலர் சுப்பிரமணி அவரது மனைவி பிரமிளா ஆகியோர் அதிகாலை நாமக்கல் அருகே வகரம்பட்டி பகுதியில் ரயில் முன்பு விழுந்து தற்கொலை செய்து கொண்டிருக்காங்க. தகவல் அறிந்து வந்த ரயில்வே போலீசார் இருவரது உடலையும் மீட்டு நாமக்கல் அரசு மருத்துவமனைக்கும் அனுப்பி வச்சிருக்காங்க. மேலும் தற்கொலைக்கான காரணம் குறித்து விசாரணை நடத்தி வந்திருக்காங்க. சுப்பிரமணிக்கும் பிரமிளாவுக்கும் ஒரு மகனும் ஒரு மகளும் இருக்காங்க. முதற்கட்ட விசாரணையில மகனின் படிப்புக்காக வாங்கிய கடன் அதிகமானதால் சுப்பிரமணியும் பிரமிளாவும் தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்பட்டிருக்காங்க. இந்த நிலையில வழக்கில் திடீர் திருப்பமாக தனது மகளுடன் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாகவே இருவரும் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் தெரிந்திருக்கு. அதாவது உயிரிழந்த சுப்பிரமணியனும் பிரமிளாவும் தனது மகளுக்கு வேறு இடத்தில் திருமணம் செய்ய திட்டமிட்டிருக்காங்க. ஆனால் அவருடைய மகள் பாத்தீங்கன்னா வேறு ஒருவரை காதலிப்பதாகவும் அவரை தான் திருமணம் செய்து கொள்ளப் போவதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. எவ்வளவோ பேசியும் திருமணத்திற்கு அவரது மகள் சம்மதிக்காததால் மன வேதனையில் இருவரும் தற்கொலை செய்து கொண்டதும் தெரிய வந்திருக்கு. இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்துள்ள போலீசார் தீவிரமாக விசாரணை நடத்தி வருகிறாங்க. தாங்கள் பார்த்த வரனுடன் திருமணத்திற்கு மகள் ஒப்புக்கொள்ளாததால் தந்தையும் தாயும் ரயில் முன் விழுந்து தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.